Copyright disclaimer under Section one oh seven of the Copyright Act nineteen seventy-six. Allowance is made for fair use for purposes such as criticism, comment, news reporting, scholarship, and research. Fair use is a use permitted by copyright statute that might otherwise be infringing. Nonprofit, educational, or personal use tips the balance in favor of fair use.
Hi hello மக்களே, எல்லாருக்கும் வணக்கம் மக்களே. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது we politics TN channel. வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீடியோவில் என்ன பார்த்தீங்க அப்படின்னா, இப்போது ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து திரு டிஎம்கேவை சேர்ந்தவர், திமுகவை சேர்ந்தவர் திரு சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் வந்து அரெஸ்ட், சமீப காலமாக வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. அது என்ன அப்படின்னா, நீதிமன்றத்தில் வந்து இவருக்கு இவர் மேலே ஏற்கனவே ஒரு நாலு கேஸ் இருந்திருக்குது. அந்த நாலு கேஸில் மூணு கேஸ் வந்து வலுவாக மாட்டியிருக்கிறாரு. வலுவாக வலுவாக மாட்டியிருக்கிறாரு, தப்பிக்கவே முடியாது அவரால். நீதிமன்றம் ஒரு மாதிரி சொல்லியிருக்குது, மீடியா என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா அப்படின்னு அப்படியே ஆப்போசிட்டாக நீதிமன்றத்தில் வேற மாதிரி நடந்திருக்கு, மீடியா சொல்கிறது வேற மாதிரி இருந்திருக்குது. என்ன அப்படின்னா, சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி இந்த மீடியாலாம் என்ன பண்ணிட்டு இருக்குது அப்படின்னா, கோர்ட்டில் சொன்ன விஷயம் வேற, மீடியாவில் சொல்கிற விஷயம் வேற. என்ன அப்படின்னா, கோர்ட்டில் வந்துட்டு இருபதாயிரம் ரூபா தான் அபராதம் போட்டிருக்கிறாங்க, அதனால் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி ஈஸியாக ஒரு ஒரு ஆபாசமாக பேசியிருக்கிற ஒரு விஷயத்த நீதிமன்றத்தில் கொண்டுட்டு போகும்போது அவங்க ஒரு அவங்க ஒரு மாதிரி சொல்கிறாங்க, இவங்க ஒரு மாதிரி சொல்லி ரொம்ப ஒரு சாதாரணமாக மீடியா வந்து கடந்து போயிட்டு இருக்குது. இப்போ சமீப காலமாக இப்போ ஒரு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு பின்னாடி போய் பாருங்களேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கலைஞர் அவர்கள் நூறாவது பிறந்தநாள் அப்போ பிறந்தநாள் மேடையில் ஆர் என் ரவி, அண்ணாமலை, குஷ்பு இவர்களை வச்சு தப்பாக ஒரு ஆபாசமாக பேசியிருக்கிறாரு. ரொம்ப ரொம்ப ஒரு இழிவான கொச்சையான ஒரு ஆபாசமான செயலில் ஈடுபட்டு அவர் தேவையில்லாமல் பேசியிருக்கிறாரு, கொச்சையாக ஆபாசமாக பேசியிருக்கிறாரு. சமீப காலமாக விஜய் அண்ணனை பிடிச்சவங்க வந்து பிடிச்சி பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்கல்ல பெண்மணிகள், அவங்கள வந்து தேவையில்லாம பேசியிருந்தார். இப்போ அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வந்து கலைஞர் நூறாவது பிறந்தநாள் மேடையில் வந்துட்டு ஆபாசமாக பேசியிருந்தார். அந்த டைமில் எல்லாருமே கண்டிச்சாங்க. கண்டித்ததும் கண்டித்து அவரை வந்து அரெஸ்ட் பண்ணாங்க. அரெஸ்ட் பண்ணிட்டு மீடியாலாம் பரபரப்பாக பேசிகிட்டு இருந்தாங்க. பரபரப்பாக பேசிகிட்டு இருக்கும்போது மட்டும் அரெஸ்ட் பண்ணிவிட்டு மறுபடியும் திருப்பி வந்து டிஎம்கேல சேர்த்துக்கிட்டாங்க. இது இவங்களோட ஒரு கொள்கை என்ன ஏதுன்னு நமக்கு தெரியல. ஆபாசமாக பேசுகிறாரு இவர், ரொம்ப ரொம்ப கேவலமாக பேசியிருக்காரு, கொச்சை இழிவுத்தனமாக பேசியிருக்காரு. இவர் எப்படி மறுபடியும் வந்து தேவையில்லாமல் மறுபடியும் உள்ளே எப்படி சேர்க்குறாங்க? இது என்ன அரசியல்? இது என்ன ஒரு திராவிட மாடல் ஆட்சி என்னன்னு நமக்கு தெரியல. அந்த சமயத்தில் இவர் திமுகவில் அவ்வளோ கேவலமாக பேசியிருந்தார். ஒரு ஆபாசமாக எல்லாத்தையுமே எல்லாத்தையுமே அப்படி தான் பேசுறது. ஏடிஎம்கேவாக இருக்கட்டும், நம்ம இப்போது டிவிகேவாக இருக்கட்டும், டிவிகே பற்றி ஆபாசமாக பேசுகிறதா இருக்கணும், அண்ணன் விஜய் அவர்களை பற்றி பேசுறதா இருக்கட்டும், தொண்டர்களை பற்றி பேசுகிறதா இருக்கட்டும், மக்கள்களை பற்றி பேசுறதா இருக்கட்டும், பெண்மணியை பெ பெண்களை பற்றி பேசுகிறதா இருக்கும், இழிவுபடுத்தி கொச்சையாக எந்த அளவுக்கு பேசணுமோ அந்த அளவுக்கு ரொம்ப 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 கேவலமாக பேசியிருக்கிறாங்க. இது எல்லாம் நீதிமன்றம் பார்த்துட்டு வச்சாங்க ஏன் ஆப்பு பா இதெல்லாம் பார்த்துட்டு நீதிமன்றம் சும்மா இருக்குமா? ஏற்கனவே நாலு கேஸ் வேறு இருக்குல்ல இவர் மேலே, எடுறா அந்த கேஸை எடுறான்னு சொல்லி எடுத்து அதில் மூணு கேஸு தப்பிக்கவே முடியாத மாதிரி மூணு கேஸில் பயப்பட மாட்டிக்கிட்டாரு நம்ம சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள், டிஎம்கேவை சேர்ந்தவங்க. அதாவது மீடியா வந்து ஆப்போசிட்டாக சொன்னதா நீதிமன்றம் வச்சு கிழிச்சு எடுத்துருச்சு. சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மூணு கேஸில் வலுவாக மாட்டிக்கிட்டாரு. அது என்ன கேஸ்ன்னு இப்போ நம்ம பார்ப்போம் வாங்க. நீதிமன்றம் கொடுத்த தண்டனை, அதாவது நாலு கேஸில் மூணு கேஸ் தானே மூணு கேஸ் தானே வலுவாக மாட்டேன்னு சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. என்ன என்ன கேஸ் அப்படின்ட்டு, என்னென்ன மாதிரி அபராதம் கொடுத்துருக்காங்க, என்னென்ன தண்டனை கொடுத்துருக்காங்கன்னு. First of all first case என்ன அப்படின்னா, இவர் வந்து ரொம்ப ஒரு ஆபாசமாக பேசுனதுனால ஆபாசமாக பேசுனதுனால மூணு மாதம் சிறை தண்டனை கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் பத்தாயிரம் அபராதம் கட்ட சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டாவதாக பார்த்தீங்க அப்படின்னா, ரெண்டாவது கேஸு ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா பொது அமைதிக்கு குந்தகம் விளை வைக்கிற மாதிரி இவர் பேசியிருக்கிறாரு. இதுக்கு நீதிமன்றம் என்ன ஒரு தண்டனை கொடுத்துருக்கு அப்படின்னா, ஒரு வருஷம் சிறை தண்டனை கொடுத்துருக்கு, ஐயாயிரம் ரூபாய் அபராதம் கொடுத்துருக்குது. மூணாவதாக பார்த்தீங்க அப்படின்னா, மூணாவது கேஸு மூணுமே வலுவான கேஸு. மூணாவது கேஸு பார்த்தீங்க அப்படின்னா, இரு சமூகத்துக்கு மோ மோதல் ஏற்படுற மாதிரி பேசியிருக்கிறாரு. அப்படி அது அப்படின்னா ரெண்டு பேத்துக்கும் சண்டை உண்டாக்குற மாதிரி பேசியிருக்கிறாரு. நீங்கள் வேற அவங்க வேற அப்படிங்கிற மாதிரி பேசி ரெண்டு பேத்துக்கும் சண்டை உண்டாக்கி விட்டுருக்கிறாரு. அதுக்கு வந்து என்ன அப்படி தண்டனை கொடுத்துருக்காங்கன்னா, ரெண்டு வருஷம் சிறை தண்டனை, ஐயாயிரம் ரூபா அபராதம் கொடுத்துருக்குறாங்க. நாலாவதாக பார்த்தீங்க அப்படின்னா, அதான் அந்த ஏக காலங்கிற வார்த்தை, நீதிமன்றத்தில் ஏக காலம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணியிருக்காங்க. அதை நம்ம மீடியா வந்து சொல்லவே கிடையாது. ஆஃப்டர் ஆல் ஒரு இருபதாயிரம் ரூபா அபராதம் கட்டியிருக்கிறாங்க ஆபாசமாக பேசுனதுக்கு, அதுக்கு மட்டும் தான் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இது வேற, அவங்க மீடியா சொன்னது வேற, நீதிமன்றத்தில் சொல்றது வேற. மூணு கேஸும் சொல்லியிருக்கிறாங்க. இது மூணு கேஸ் இவங்க சொல்லியிருக்கிறாங்க, மீடியா கிடையவே கிடையாது. இருபதாயிரம் ரூபா தான் அபராதம் கட்டி அபராதம் சொல்லியிருக்கிறாங்க, ஆபாசமாக பேசுனது மட்டும் தான் சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி மீடியா பரப்பி விட்டுட்டு இருக்குது. மீடியாக்கள் ஃபுல்லாகவே ஆளுங்கட்சிக்கு கொத்தடிமைகளாக இருக்கிறார்கள். இது முற்றிலும் உண்மை, மக்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், இது ஒரு தெரிஞ்ச விஷயம். ஏககாலம் அப்படிங்கிற பாயிண்ட பாயிண்ட் ஆஃப் வியூக்கு வந்தோம் அப்படின்னா ரொம்ப அதிகமான தண்டனை. ஏககாலம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை அவர் வந்து நீதிமன்றத்தில் பாருங்க, அதுதான் ஃபைனல் ஆஃப் the stage.
அதுதான் அதிகபட்சமான ஒரு தண்டனை கொடுத்துருக்குறாங்க திரு சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவர்களுக்கு. இரண்டு வருடம் சிறை தண்டனை, ஐயாயிரம் ரூபாய் அபராதம் கொடுத்துருக்குறாங்க. இந்த அபராதம் மட்டும் அபராதத்தை மட்டும் சேர்த்து பாருங்களேன், கிட்டத்தட்ட ஒரு இருபதாயிரம் ரூபாய் அபராதம் வருது. இதெல்லாம் இப்படி நடந்துகிட்டு இருக்குது, ஆபாசமாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. திரு இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில இப்போ கூட ஒரு ஜாமீன்ல தான் வெளியே இருக்கிறாரு. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில கூட இவருக்கு வந்து திரு உதயநிதி ஸ்டாலின், அதாவது டெபுட்டி சிஎம், துணை முதலமைச்சர் அவர்கள் வந்து கூப்பிட்டு பாராட்டு தெரிவிச்சிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, சூப்பராக பண்ணுறீங்க, நான் உழைப்பு போடுறீங்க, நல்லபடியாக பண்ணுறீங்க, நல்லா பேசுறீங்க அப்படின்னு சொல்லி வாழ்த்து மடல் கொடுத்துருக்கிறாரு திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். அதாவது துணை முதலமைச்சர் துணை முதலமைச்சர் அவர்கள் திரு ஸ்டாலின் அவர்களோட பையன், டெபுட்டி சிஎம், தமிழ்நாட்டோட டெபுட்டி சிஎம். பார்த்துக்கோங்க, இந்த மாதிரி ஒரு ஆபாசமான பேசக்கூடிய ஒரு நபருக்கு இவர் வந்து பாராட்டு மடல் கொடுக்குறாராம், பாராட்டு மடல். இதெல்லாம் எங்கே போய் இருங்கடா, உங்களுக்குலாம் இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் மக்கள் வைப்பாங்க, எல்லாரும் ஆப்பு, பெரிய ஆப்பை வைப்பாங்க. இது இதுக்கு மேலே நீங்கள் வந்து ஒரு ஆட்சிக்கு கூட நீங்கள் வரமாட்டீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தோடோட இருபத்தாறோட லாஸ்ட் நீங்கள் ஒரு ஆட்சிக்கு கூட வரமாட்டீங்க. மக்களை இதை நான் அழுத்தம் திருத்தமாக சொல்லிக்கிறேன். ஏகாகாலம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறாங்க நீதிமன்றம். அதை நம்ம இந்த மீடியா வந்து வேற மாதிரி வந்து பயன்படுத்தி டிஎம்கேவோட கொத்தடிமை ஆட்சி மீடியா எல்லாருமே அப்படிதான் இருக்கிறாங்க. ஒரு ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு மீடியாவும் எல்லாமே டிஎம்கேவோட கொத்தடிமையாக தான் இருக்கிறாங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப தவறான ஒரு செயல். என்ன நடக்குதோ அதை தான் நான் எடுத்து இந்த மீடியா சொல்லணும். இது வேற மாதிரி சொல்லி சொல்லிட்டு இருக்குது. மூ நல்லா பார்த்துக்கோங்க, நீங்கள் வேணால் சர்ச் பண்ணி பார்த்துக்கோங்க. நாலு கேஸ் இருக்குது கிட்டத்தட்ட. அந்த நாலு கேஸ் மீடியா சொல்லவே கிடையாது. இருபதாயிரம் ரூபா அபராதங்கிற மாதிரி மட்டும்தான் சொல்லியிருக்கிறாங்க. இது எந்த விதத்தில் நியாயம் அப்படிங்கிறது கிடையாது. இது மட்டும் இல்லாமல் இப்போ சமீப காலமாக பிஜேபி சேர்ந்தவர் நயினார் நாகேந்திரன் அவர் வந்து தேவையில்லாமல் த விஜய விஜயனோட பர்சனல் விஷயத்தில் வந்து சொல்லியிருக்கிறாரு. என்ன அப்படின்னா, திரிஷா வச்சு பேசிட்டு இருக்காரு. அவர் வந்து திரிஷா கூட இருந்துக்கிட்டு உள்ளே இருந்துக்கிட்டு பண்ணிட்டு இருக்கலாமா, வெளியே ஃபஸ்ட்டு வர சொல்லுங்க, வெளியே வந்து மக்களை பார்க்க சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி விமர்சனம் வச்சுட்டு இருக்கிறாரு. இதை வந்து நான் இப்போ என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி வந்து திரு எம்ஆர்கே, ஒரு எம்எல்ஏ, மினிஸ்டர் அன்பரசன் அவங்கெல்லாம் வந்து திரிஷா பேசி பேசியிருக்காங்க. அப்போ மட்டும் இந்த மீடியா போக கிடையாது. இப்போ மட்டும் என்ன ரீசனுக்காக நயினா நாகேந்திரன் போயிட்டு இது நீங்கள் இப்படிலாம் பேசியிருக்கிற பேசியிருக்கீங்களே, இதுக்கு என்ன நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மீடியா வந்துட்டு மைக்கை தூக்கிட்டு போகிறாங்க. அப்போ இது என்ன ரீசன் அப்படின்னா, இப்போ ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நடந்தது அப்படின்னா, நீதிமன்றத்தில் திடீர்னு சிவாஜி கிருஷ்ணமூர்த்திக்கு சிறை தண்டனை கொடுத்துருக்குறாங்க. மூணு வருஷம் கொடுத்துருக்குறாங்க. மூணு வருஷம் கொடுத்தோன்னா இவங்க டிஎம்கே என்ன நினச்சிட்டாங்க அப்படின்னா, பிஜேபியிலேருந்து வந்து நயினார் நாகேந்திரன் வந்து விஜய் திரிஷா ஏற்கனவே இருந்து ஓடிட்டு இருக்கிற மேட்ரு தானே அப்படின்னு சொல்லிட்டு மீடியாவை தூக்கிட்டு போய் விட்டுருக்குறாங்க. நயினா நாகேந்திரன்கிட்ட நீங்கள் போய் கேளுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி விட்டுருக்குறாங்க. இது வந்து நூற்றுக்கு நூறு பர்சன்ட் உண்மை.
போய் அவர்கிட்ட இப்போ நான் சொன்னல ஒரு ஒரு எம்எல்ஏ ஒரு மினிஸ்டரு திரு எம்ஆர்கே அவர்கள்ட்ட மட்டும் போய் கேட்கல த்ரிஷாவை பற்றி பேசுனது. இப்போ வந்து நயினார் நாகேந்திரன் பிஜேபி பிஜேபி சார்ந்தவர் நயினார் நாகேந்திரன் வந்து த்ரிஷாவையும் விஜயை பற்றி பேசுறதுனால மீடியா தூக்கிட்டு போயிடுச்சு உடனே டிஎம்கே. இவங்க டிஎம்கே என்ன நினச்சிட்டாங்க, போய் இந்த மாதிரி நான் டிஎம்கே வந்து இவங்க மூணு பேர்த்துக்கு கொடுக்காம மூணு பேரையும் த்ரிஷாவை பற்றி த்ரிஷா அண்ணன் அண்ணன் விஜய் அவர்களை பற்றி ரெண்டு பேர்த்தையும் வச்சு பேசுனதை மூணு பேர் வந்து எம்எல்ஏ மினிஸ்டர் திரு அன்பரசன் அவருக்கு மூணு பேரும் பேசுனாங்க. அப்போ பேசுனதால விட்டுட்டு அப்போல்லாம் மீடியா போய் கேட்கல. இப்போ போய் நயினார் நாகேந்திரன் பிஜேபி சேர்ந்த நயினார் நாகேந்திரன் அவர்கிட்ட போயிட்டு இந்த மாதிரி நீங்கள் எப்படி சொன்னீங்க என்ன சொன்னீங்கன்னு சொல்லிட்டு போயிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ இதில் என்ன இதுலேருந்து என்ன தெரியுது, டிஎம்கேவோட கொத்தடிமைகள் அப்படின்னு சொல்லி நல்லாவே தெரியுது. ஊடகங்கள் மீடியா ஊடகங்கள்லாம் வந்து ஆளுங்கட்சிக்கு கீழே இருக்குது நல்லாவே அப்பட்டமாக தெரியுது. ரொம்ப ரொம்ப கேவலமான செய்தி. இதுதான் உங்க திராவிட மாடல் ஆட்சியா? ஆ இதுதான் நான் கேட்குறேன். மக்கள் எல்லாருமே கண்டிப்பாக இதுக்கு பதிலடி கொடுப்பாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கண்டிப்பாக கொடுக்கணும், மக்கள் பதிலடி கொடுப்பாங்க. இதை வச்சு இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா திடீர்னு, ஆனால் அவங்களுக்கு தெரியல, அவங்க என்ன நினச்சிட்டாங்க அப்படின்னா பிஜேபி அவங்களுக்கு எதிரி வேற, இதை வச்சு நம்ம உள்ள நோத்தி காய் நோத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி இவங்க பிளான் பண்ணுறாங்க. ஆனால் அன்னைக்கு வச்சாங்க ஆப்பு ரிவிட்டு, சரியான ஆப்பு நீதிமன்றம் வச்சிருக்குது. அன்னைக்கு சாயந்தரமே இவங்க எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. ஒரு மாநாடு ஒன்று வச்சுருந்தாங்க. அந்த மாநாடுப்ப அவங்க எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. என்ன நடந்துச்சு அப்படின்னா திரு சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி வந்து மூணு வருஷம் சிறை தண்டனை கொடுத்துருந்தாங்க. மூணு வருஷம் சிறை தண்டனை கொடுத்ததை பார்த்துட்டு அப்படி ஸ்டாலின்லாம் எனக்கு தெரிஞ்சு சாக்கா இருப்பார். என்னடா நம்ம ஒரு மாதிரி நூற்றிட்டு போனோம்னா இவங்க ஒரு மாதிரி நீதிமன்றம் வந்து திடீர்னு இப்படி ஒரு சாக்கை கொடுத்துருச்சு, பெரிய கேஸை கொடுத்துருச்சு அப்படிங்கிறது வந்து தடுமாறிக்கிட்டு இருக்கிறாங்க. தொடர்ந்து நம்ம இந்த வீடியோவை வந்து பாருங்க, தொடர்ந்து நம்ம வீடியோவை பாருங்க, தொடர்ந்து நம்மளுக்கு சப்போர்ட் கொடுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட நம்ம போடுற வீடியோ தினம் தினம் அரசியல் உண்மைகள் மட்டும் பேசுகிற வீடியோ வரும். நம்ம டிவிகே சைடு நான் வந்து பேசிக்கிட்டு இருக்கிறேன். தொடர்ந்து உண்மைகளை மட்டுமே நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். தொடர்ந்து நம்மளுக்கு சப்போர்ட் கொடுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போனா தான் நம்ம நம்ம வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு வரும். தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க மக்களே. நன்றி மக்களே.